பிக் பாஸ்ல இன்னைக்கு ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க. அந்த டாஸ்கோட அப்டேட் கேட்டு நானே வியந்து போயிட்டேன். அந்த மாதிரி ஒரு டாஸ்க். அதை பார்த்த உடனே வேற லெவல் கிரியேட்டிவ் டீம், பங்கமா பண்றீங்க, சூப்பரா பண்றீங்கன்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் ஆச்சு. அது என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் லைவ்ல ஒரு பல கதறல் சத்தம், பல அழுகைகள், இது எல்லாமே ஒரு பக்கம் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து 2 அன்சீன் ப்ரோமோ வந்திருக்கு. இந்த 3 விஷயத்தை தான் இந்த வீடியோல முழுக்க முழுக்க பார்க்க போறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும், எனக்கும் ரொம்ப உதவியா இருக்கும். மறந்துடாதீங்க கைஸ், மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். என்ன ஒரு டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆல்ரெடி நேற்று வந்து மாடர்ன் சினிமா லீடிங்ல இருக்காங்க. ரெண்டாவது ஒரு டாஸ்க் வச்சிருக்காங்க. அந்த டாஸ்க்ல ஒரு 6 பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. எஃப்ஜே, சபரி மற்றும் பார்வதி வந்து மாடர்ன் சினிமால இருந்து, ஆதிரை, அமித் மற்றும் திவ்யா வந்து பாத்தீங்கன்னா இந்த இதுல இருந்து ரெட்ரோ சினிமால இருந்து. ஸோ இந்த மூணு மூணு பேர் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இதுல டாஸ்க் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, சாக்லேட் இருக்கா, சாக்லேட் சாப்பிட்றது தான் டாஸ்க். அந்த லாலிபப் இருக்கும்ல, லாலிபப் வாயில வச்சிருக்காங்க. அந்த இமேஜ் தான் எனக்கு கிடைச்சது. அந்த இமேஜை பார்க்கும்போது லாலிபப் வாயில வச்சுட்டு இருக்காங்க. இன்னொன்னு கையில அது ஏதோ பப்பரம் மிட்டாயா என்ன ஒரு மிட்டாய் அதை வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு டாஸ்காடா, நல்லா நல்லா பண்றீங்கடா அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க வாயில வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் கையில. இன்னொரு பக்கம் சபரியும் அமித்தும் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பாலை போட்டு சர்க்கஸ்லாம் போடுவாங்களே, 3 பால் ஃபாஸ்டா போட்டு போட்டு ரொட்டேட் பண்ணிருப்பாங்களே, அந்த ரொட்டேஷன் தான் டாஸ்கா. அடுத்து லெமன் இந்த ஸ்பூனு, சாக் ரேஸு, அப்புறம் சொப்பு சாமா, இதெல்லாம் பிக் பாஸ் கேம்ல வரப்போகுது. ஸோ நம்ம தமிழ் பிக் பாஸின் சாதனையே வந்து சொப்பு சாமால இருந்து லெமன் அண்ட் ஸ்பூன்ல இருந்து எல்லா பிக் பாஸையும் மிஞ்சுற அளவுக்கு நாங்கள் கிரியேட்டிவ் டீம்டா. அவ்வளோ செலவு கிடையாது, மிகப்பெரிய டாஸ்க்கு, பயங்கர எக்ஸ்பெக்டேஷன், மிகப்பெரிய ரீச் கிடைக்கும் இதன் மூலியமா. உங்களுக்கு என்ன, நீங்க தப்பி தவறி தெலுங்கு பக்கம்லாம் போய் பாத்துறாதீங்க, பார்த்தா உருப்பிட்டுருவீங்கல்ல, ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. இதுலயும் வந்து மாடர்ன் டீம் தான் ஜெயிக்க போகுதுன்றத மாதிரி எனக்கு அறிகுறிகள் தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது அடுத்து பிக் பாஸ் கழுவி கழுவி ஊத்துனாருன்னு போன வீடியோல சொல்லியிருப்பேன். கழுவி ஊத்துனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்றதையும் சொல்லிடுறேன். அதையும் சொல்லாம போனா தப்பா போயிடும். வெளியே போயிட்டு உட்காந்துக்கிட்டு இவங்க அழுதுட்டு இருப்பாங்க. யாருன்னா சுபிக்ஷா. அவங்க உட்காந்து sorry Bigg Boss, sorry Bigg Boss, sorry sorry sorry, கொஞ்சம் இதுவாயிருச்சு, இதுக்கப்புறம் நான் கரெக்டாக பண்றேன், மன்னிச்சிருங்கன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகி சுபிக்ஷா ஒரு பக்கம் அழுக. அடுத்து கானா வினோத் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருந்தேன், டிசப்பாயிண்ட் பண்ணிட்டீங்க. ஏன்னா கானா வினோத் மேல பிக் பாஸுக்கு சரியான கோவம். ஏன்னா ஆரம்பிச்சாரு டிஆர் வேற மாதிரி இருந்தார்ல, அது அவங்க வந்து காலைல எல்லாரும் சேர்ந்து எனக்கு எதிராக பேசும்போதும் எனக்கு அந்த சரியா தூக்கம் இல்லை, ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிட்டு நிறைய விஷயங்கள் நான் ரியாக்ட் பண்ணிட்டேன் பிக் பாஸ், இதுக்கப்புறம் நான் அப்படி பண்ண மாட்டேன், என்னோட முழு திறமையும் இதுக்கப்புறம் நான் காட்டுறேன், வேற மாதிரி இறங்கி செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு அடுத்து கேரக்டர்ல இருந்து இறங்குறார். அடுத்து இன்னொரு பக்கம் விக்ரம் அவர்கள், அவர் பிக் பாஸ் சொன்னா பிக் பாஸோட மதிப்பை கேட்கக்கூடிய ஒரு நபர் யாரு, விக்கல் சுக்ரம் தானே, ரூல்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவார்ல, அவரே ஒரு பக்கம் நம்மளே ஒழுங்கா பண்ணலையே அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டார். உட்காந்துட்டு இப்படி கன்னத்துல கை வச்சுட்டு ஃபீல் பண்றாப்புல விக்கல்ஸ் விக்ரம். அவர் ஒரு பக்கம் ஃபீலிங். அப்படியே விட்டா தலை ரூம்ல போயிட்டு ரம்யா ஒரே அழுக, ஒரே அழுக வச்சுக்கிட்டே இருக்காங்க. சாரி பிக் பாஸ், எனக்கு இந்த கேரக்டர் என்ன ரோல் என்னன்னு தெரியல, வீடியோ கூட ஒரு வாட்டி தான் போட்டீங்க, அந்த வீடியோ நீங்க பல வாட்டி நீங்க போட்டீங்கன்னா கூட அதை வந்து நான் இது பண்ணிப்பேன், எனக்கு இது தெரில, என்னால் நான் பண்ணணும்னு உழைப்போட தான் இருக்கேன், பட் என்னால் பண்ண முடியலன்ற மாதிரி அங்கே ஒரு பக்கம் ஒரு அழுகையை போட்டுட்டு அழுதுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாம் அழுகை முடிந்து கண்ணீர்லாம் முடிந்து எல்லாம் அவங்கவுங்க ரோல்ல பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ நீ ரோலை பண்ணலன்னா எலிமினேட்டட், அடுத்த வாரம் அடுத்த பஸ்ஸருக்கு வெளியே போ வெளியே போ அப்படின்னு துரத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் பயத்துலயாவது ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சபரி இருக்கார் இல்லையா, அந்த குணா குகையை உருவாக்கி பெட்ஷீட் போட்டு அதுல ஒரு சில விஷயங்கள் பண்றேன்ற பேர்ல பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, that was good அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ எல்லாரும் அவங்கவுங்க ரோல் எடுத்து தீவிரமா செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. பட் என்ன, நமக்கு தான் தூக்கம் சொக்குது, அந்த லெவல்ல தான் இருக்குது அப்படின்றத நான் பாக்குறேன். இது ஒண்ணு. அடுத்து 2 ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஓகே, என்னென்ன ப்ரோமோ அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஒன்னு பிரஜன் வெர்சஸ் சாண்ட்ராக்குள்ள பிரச்சனை. அதுல வந்து பிரஜன் வந்து இப்போ நவ் டேக்கிங்ல லீட் அப்படின்றத பார்க்க முடியுது. நேத்து தேவையில்லாம வார்த்தைகள்லாம் ஒரு பக்கம் விட்டாரு. ஐ மீன் என்ன, பார்வதி தொட்டு பேசுறா, போதை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் விட்டாரு. இன்னைக்கு காலைல என்ன பண்றாங்கன்னா, சாண்ட்ராக்கும் பிரஜனுக்கும் ஒரு வாக்குவாதம், சாரி கேட்கிற வாக்குவாதம். ஓகே, என்ன பண்றாங்கன்னா, தொட்டிலும் என்னது பில்லியும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் மாட்டி விட்டு ஐ சைடு that அப்படின்னு. ஸோ உடனே என்ன பண்றாங்க, அதை பார்த்து யாரை பார்த்து சொல்றாங்க, சாண்ட்ரா பிரஜனை பார்த்து சொல்றாங்க, you don't point out me, நம்ம ரெண்டு பேருக்கு இல்ல ப்ராப்ளம் இருந்தா அது எங்க வேணாலும் பேசி அட்ரஸ் பண்ணிக்கலாம், எங்க போய் அட்ரஸ் பண்ணுமோ அங்க அட்ரஸ் பண்ணிக்கலாம், இப்போ என்ன பாயிண்ட் அவுட் பண்ணாத. ஒரு ஆளோட பிரச்சனைனா எல்லா யாரு கூட பிரச்சனையோ அவங்கள பேசுங்க, என்னையா புல் பண்றீங்க, என்னையா இழுக்கிறீங்க, என்னை இழுக்காதீங்க, பிரச்சனை யாரு கூட அவங்க கூட போய் சால்வ் பண்ணுங்க சாண்ட்ரா, என்கிட்ட வராதீங்கன்ற மாதிரி பிரஜன் ஓப்பனா சொல்லிடுறாரு. ஓகே, I am ராங்னா என்கிட்ட சொல்லலாம், எப்படி ஏன் நான் தப்புனா என்கிட்ட சொல்லலாம், உங்களுக்கு பிரச்சனை இல்லை நீங்க என்கிட்ட வராதீங்க, நான் கிடையாது அப்படின்ற மாதிரி ஓப்பனா உடச்சு விட்டுறாரு. ஓகே, நீங்க தானே அவங்கள போய் புஷ் பண்ணிட்டு வா, அவங்கள இழுத்துட்டு வா அப்படின்ற மாதிரி என்ன வேணாலும் பண்ணுன்ற மாதிரி நீ தானே சொல்லி அமிச்சிங்க, கமான் கமான். ஸோ சுபிக்ஷாவை நீ தானே ஏத்தி விட்டு உள்ள அமிச்சு கமான் கமான் பண்ணி வச்சுட்டு வந்த, அதுக்கு காரணம் நீ தானே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, ஸோ நான் அதெல்லாம் நான் பண்ண சொல்லவே இல்லைன்றது சொல்றாரு. ஐடின்னு நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். எப்படின்னா, சுபிக்ஷா வந்து போயிட்டு வேணுத்துக்கிண்டு பண்ணி பல விஷயங்களை பண்ண வச்சாராம் பிரச்சனை, நான் அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன், எனக்கு அந்த மாதிரி பண்ற எண்ணமே வராதுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்ல இவங்க சொல்றாங்க. உடனே நான் இருந்திருந்தா அங்க நியாயமா தான் நடந்திருக்கும், அங்க நான் இல்லவே இல்லை, அது எனக்கு தெரியாதுன்ற மாதிரி பிரஜன் ஒரு பக்கம் சொல்லிடுறாரு. அதுக்கு சாரில என்னால கண்ண முடியாது, தப்பு கேட்டதானே, தப்பு பண்ணாதானே சாரி கேட்க முடியும், நான் தான் தப்பே பண்ணலையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது தப்பு தான், ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்க ஒருத்தர் அவுட் பண்ணிருக்கீங்கன்னு தெரிஞ்சிங்கன்னா அதுக்கு சாரி சொல்ல வேண்டியது அவங்களோட கடமை. தெரிஞ்சு பண்றது வேற, தெரியாம கூட நடந்திருக்கலாம்ல, அது கூட சொல்லியிருக்கலாம்ல, அது ரெண்டுமே ஒத்துக்காம ஒரு இருக்கிறது என்ன, ஈகோ தான் அர்த்தம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அந்த சாரிக்கு இந்த ஒரு பிரச்சனை. சரி, இதுதான் அப்படின்னு பார்த்தா இன்னொரு அன்சீன் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல விக்ரம் சாண்ட்ரா தான் பிரச்சனை.
ஸோ உங்களோட வேலையை யாரோ எடுத்து செஞ்சிட்டு இருக்காங்க, நீங்க பார்த்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, என்ன பார்த்துட்டு இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க. என்னன்னா சாண்ட்ராவோட வேலை என்னன்னா வெஷல் டீமு, வெஷல் டீமோட வேலையை பார்க்காம இங்க உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க சாண்ட்ரா அப்படின்றத விக்ரம் அங்க கம்ப்ளைண்ட் பண்றாரு. ஏன்னா விக்ரம் வந்து கேப்டனோட அசிஸ்டன்ட் இல்லையா? அதை சொன்ன உடனே சாண்ட்ரா சொல்றாங்க, I finished my job, நான் என் ஒர்க்கை ஃபினிஷ் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன், உங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்கறாங்க. ஸோ அந்த இடத்துல முடிஞ்சு போச்சு, ஃபினிஷ் பண்ணிட்டேன்னா முடிஞ்சு போச்சு. அதுக்கு என்ன சொல்றாரு, நீங்க ஐடியலா உட்காந்துக்கிட்டு என்ன மட்டும் லுக் பார்த்துட்டு பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத சொல்றாரு. நீ இந்த மாதிரி ஸ்டாம்ப்லாம் பண்ணாதீங்க, ஸ்டாம்ப்லாம் பண்ற வேலை வச்சுக்காதீங்க, புரியுதா, ஸ்டாம்ப் பண்ணாதீங்கன்ற மாதிரி சாண்ட்ரா கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ உங்களுடைய வேலையை கிச்சன் டீம், வெஷல் வாஷிங்கோட வேலையை கிச்சன் டீம் வாஷ் பண்ணிட்டு இருக்காங்க, அதுவே தப்பு, அது அந்த ரேஞ்சே தப்புன்ற மாதிரி சொல்லும்போது எதுக்கு நீங்க என்ன பார்த்து சண்டை போடுறீங்க, ஏன் சண்டை போடுறீங்க, எதுக்கு சண்டை போடுறீங்க, நீங்க தாங்க பிசிக்கலா ஹர்ட் பண்ணுவீங்க, எமோஷனலா ஹர்ட் பண்ணியிருப்பீங்க, இதெல்லாம் பண்ணுவீங்க, சும்மா வந்து இந்த ஐடியல் ஐடியல்ன்ற மாதிரி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. உடனே அதுக்கு ஒரு கவுண்டர் வந்து சாண்ட்ரா போட்டு, ஸோ அவர் பிரச்சனையே என்கிட்ட தான் பண்ணுவாரு, மற்றவங்ககிட்டலாம் பண்ண மாட்டாருன்ற மாதிரி டிஸ்கஷன் போகுது. ஸோ ஆக்சுவலாக சாண்ட்ராவோட வேலையை பார்த்து முடிச்சிட்டாங்க, பார்க்கலாம் கேட்கலாம். அடுத்த கட்ட ஷிஃப்ட் வேற யாருதோ, சாண்ட்ரா அந்த இடத்துல உட்காந்துட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. சாண்ட்ராவை அந்த ஒரு விஷயத்தை வச்சு ட்ரிகர் பண்ணலான்னு விக்ரம் பண்ணதான் ட்ரிகர். இந்த ப்ரோமோல சீரியஸாக காட்டுறாங்கல்ல, அது வந்து பிளானு தான். சாண்ட்ரா ஒரு பக்கம் அந்த பிசிக்கல் ஹர்ட்டோட விஷயத்தை வச்சு ட்ரிகர் பண்ணி ஒரு சண்டையை உருவாக்கி ஒரு கியாஸ் உருவாக்கி அங்கே ஒரு வேற மாதிரி ஒரு விஷயத்தை டீவியேட் பண்ணலாம், மாத்தி உள்ளான்றதான் திட்டம் போட்டாங்க. அது பெருசா திட்டமிடல் சரியா போகல. ஒரு பாயிண்ட்ல இருங்க கண்ணீர் வருது கண்ணீர் வருது கண்ணீர் வருது அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா கண்ணீரோட முடிச்சுட்டு தான் ப்ரோமோ ஹைலைட்டு. ஸோ ஒரு பக்கம் விக்ரம் நினைக்கிற பிளான் எல்லா இடத்துலையும் சொதப்பிட்டு இருக்கா, அதனுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன் தான். அப்படி ஃபைனலி ரம்யா போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, நான் கேப்டனா இருக்க வரையும் நீ எதுவுமே பண்ணாத, அது ஃப்ரீயா விட்டுறன்ற மாதிரி நடந்து முடிஞ்சிருக்கு. இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த அப்டேட்ஸ் மற்றும் ப்ரோமோவோட விவரங்கள். பாய் மக்களே.